அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திதான் பாஜகவினர் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனநாயகத்திற்கும் மத சார்பற்ற தன்மைக்கும் விரோதமாக ஒரு கூட்டம் இந்தியாவில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருப்பதாகவும், அவர்கள் தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைக்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்ற அவர்கள்தான் இந்துத்துவ அஜெண்டாவை அவர்கள் அஜெண்டாவை ஒன்றாக நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள். அவர்கள் அந்த அடிப்படையில் தான் காஷ்மீரை துண்டு துண்டாக்கினார்கள். அடுத்து அவர்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சிஏஏ குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து மற்ற அதிலே குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது என்பதை விட சலுகை என்பதை விட அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையை கூட கொடுக்க மறுத்து அதை தேர்வு செய்தார்கள். ஜனநாயகத்திற்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் சம சமதர்ம கொள்கைக்கும் நேர் விரோதமான ஒரு கூட்டம் இன்றைக்கு இந்தியாவிலேயே பல இடங்களிலே ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டிலே அவர்கள் காலெடுத்து வைக்க முடியாது, அவர் முயற்சிக்கிறார்கள். இது பெரியாருடைய பூமி, அறிஞர் அண்ணாவினுடைய பூமி, டாக்டர் கலைஞருடைய வார்ப்பிலே வந்த கூட்டம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுதியாக இருந்து போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கு உண்மையாக விடப்பட்ட சவால் என்ற முறையில் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன்.